வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம், kodisamy பொன்முடிசாமி அவருடைய பாதார விந்தங்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். அன்பார்ந்த நேயர்களே, இன்னைக்கு முழுவதுமே சமையலறை பற்றி பார்ப்போம். சமையலறை ஏன் தென்கிழக்கு மூலையில் வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள்? ஏன் தென்மேற்கில் வைக்கக்கூடாதா, வடமேற்கில் வைக்கக்கூடாதா, வடகிழக்கில் வைக்கக்கூடாதா என்பதை ஏன் என்று பார்ப்போம். வடகிழக்கு திசை என்பது ஈசன் வாசம் செய்யக்கூடிய திசை. அந்த திசையில் தான் மேக்னட் பவர் வீட்டுக்குள்ளிருந்து வெளியேறுகிறது. அந்த இடத்துல சூடுபட்டால் மின்சாரங்கள் தடைபடும். நீங்கள் எப்பவுமே பாருங்கள், ஏன் எல்லா வீட்டுக்கும் கொடுக்கல எர்த்து பாயிண்ட் கொடுக்குறாங்க? அந்த எர்த்து பாயிண்ட்டுக்கு கறி உப்பெல்லாம் போட்டு ஈரமாக இருக்கும்போது ஏன் வச்சுருக்காங்க? ஈரமாக குளிர்ச்சியாக இருந்தால் அந்த மின்னோட்டங்கள் சிறப்பாக இருக்கும். வறண்ட நிலத்தில் மின்னோட்டங்கள் தடைபடும். அதனால தான் வடகிழக்கு மூலையில் நல்லது தண்ணியோ கிணறோ போர்வெல்லோ போடுங்க, வடகிழக்கு மூலையை சுமையில்லாத வச்சுருங்க, வடகிழக்கு மூலையில் ஒரு கதவு வைங்க. கிழக்கு வடகிழக்கோ அல்லது வடக்கு வடகிழக்கோ கண்டிப்பாக எல்லா வீட்டுக்கும் ஒரு கதவுகள் இருக்க வேண்டும். அது எந்த வீடாக இருந்தாலும் சரி, எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ ஈசானிய அறையில் ஒரு கதவு இருக்கணும். இதுதான் அடிப்படை முக்கியம். அப்போது ஈசானியத்தில் அடுப்பு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது நல்லா தெரியும். சரி, அடுத்த தென்கிழக்கு. ஏன் தென்கிழக்கில் அடுப்பு வைக்கிறது சிறப்புன்னு சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய நாடு பூமத்திய ரேகைக்கு வடக்கே இருக்கின்றது. சூரியன் எப்பொழுதுமே நமக்கு தென்கிழக்கு திசையில் தான் உதிக்குது, நேர் கிழக்கில் உதிக்கிறது இல்லை. தென்கிழக்கு திசை நோக்கித்தான் திசை தான் உதிக்குது. அப்போ அந்த சூரியனை வணங்கி நாம் அடுப்பை பற்ற வைக்க வேண்டும் என்பது ஆன்றோர்கள் வாக்கு, சான்றோர்கள் வாக்கு. அந்த சூரியனை வணங்கும் போது சூரியனுடைய ஆற்றல் உங்கள் உடம்பிலே பாய்கின்றது. அப்போ அந்த உடம்புல பாயும்போது உங்கள் உடம்பு சூடாகுது. அப்போ அடுப்பு பற்ற வச்சிங்கன்னா அந்த சூட்டுக்கு சூடு positive into positive positive, negative into negative positive. அப்போ சூட்டுக்கு சூடு ஒத்த அலையாக வந்து அங்கே ஒரு சிறந்த சமையலை உருவாக்க பயன்படுகின்றது. அதனால தான் எல்லோரும் தென்கிழக்கில் சமையலறை வையின்னு சொன்னாங்க. தென்மேற்கில் சமையலறை வைக்கலாமா? கண்டிப்பாக வைக்கலாம். ஆனால் உபயோகிக்கக்கூடிய நீர் தெற்கு பார்த்தோ மேற்கு பார்த்தோ அந்த அறைக்குள்ளே செல்லக்கூடாது. தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து அந்த அறைக்குள்ளே செல்லக்கூடாது. அப்போது அடியில் பைப் போட்டு நேராக கிழக்கு கொண்டு போய் கிழக்கு அக்னியில் வெளியில் விடணும். அது மிகச்சிறந்த கஷ்டமான வேலை. அதனால் யாரும் தென்மேற்க விரும்புறதில்லை. அப்புறம் ரெண்டாவது, தென்மேற்கில் எல்லா மேற்கு பார்த்தா தெற்கு பார்த்தா கதவுகள் இல்லை. அதனால் கதவு இல்லாதனால வெளியில் போய் சாமான்களை கழுவுவதற்கும் சிரமம். அதனால் யாரும் தென்மேற்கு விரும்ப மாட்டாங்க. அடுத்தது வடமேற்கு பார்க்கலாம். வடமேற்கில் சமையலறை வைக்கலாமா? நிச்சயம் வைக்கலாம். தென்கிழக்கை விட வடமேற்கு நல்லதா? அதாவதுங்க, பெரிய வீடாக இருந்ததுன்னா தென்கிழக்கில் சமையலறை வச்சு அதுக்கு மேவரத்தெல்லாம் வழி விட்டு தலைவாசலை வச்சு அதுக்கு மேவரத்தெல்லாம் தலைவாசலோட ஆளில் வச்சு ஆளுக்கு மேவரத்தெல்லாம் படுக்கறை வச்சு நீங்கள் வீடு கட்டி கொள்ளலாம். ஆனால் 60க்கு 40, 20க்கு 40, 20க்கு 30 இந்த மாதிரி இன்றைக்கி சைட்டு விற்குது. இதில் வந்து நான் தென்கிழக்கு தான் சமையலறை வைப்பேன்னு சொன்னீங்கன்னா நிச்சயம் தென்மேற்கில் படுக்கறையை வைக்க முடியாது. படுக்கறை தான் தென்மேற்கில் இருக்கிறது முக்கியம், அங்கே தான் இருக்கணும். நேரு வடக்கே வழி வைக்கணும். அதுக்கு சின்ன சைட்டுக்கெல்லாம் வந்து தென்கிழக்கில் சமையலறை வச்சா அந்த வடக்கு பார்த்து கதவை வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க எல்லாமே என்னை போல ஏழைகள் வடமேற்கில் தான் சமையலறை வைக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை. அது தவறா? தெற்கு பார்த்த வீட்டுக்கு வடமேற்கில் சமையலறை வைப்பது சால சிறந்தது. ஏன்னா தெற்கு பார்த்த வீட்டில் இருக்கிறவங்க எப்போவுமே கருமையாக இருப்பாங்க, செலவே செய்ய மாட்டாங்க. அப்போ தெற்கு பார்த்த வீட்டுக்கு சின்ன மனை உள்ளவங்களாம் வாயு மூலையில் தான் சமையலறை வைக்கணும். அந்த வாயு மூலையில் சமையலறை வச்சு அடுப்பை எங்கே வைக்கிற சார், கிழக்கு முகமாக தானே வைக்கணும் அப்படின்னு கேட்கலாம். கிழக்கு முகமாகவும் வைக்கலாம், மேற்கு முகமாகவும் வைக்கலாம்.
நீங்கள் கிழக்கு பார்த்து மேற்கு பார்த்து சாமி கும்பிட சொல்லி நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அந்த சாஸ்திர நியதிக்கேற்ப மேற்கு சுவரோரம் அடுப்பை வைத்து நீங்கள் எரித்து சமையல் பண்ணலாம். கிழக்கையே வைக்கணுங்கிறது இல்லை. அல்லது கிழக்கைக்கு வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் நமக்கு அமைஞ்சதுன்னா தாராளமாக ஒரு ரூமை தனியாக போட்டு அதில் கிழக்கு சுவத்தில் சமையலறை அமைச்சு நீங்கள் உபயோகிக்கலாம். அதற்கு கிழவரம் உணவு உண்ணும் அறையை வைத்து கொள்ளலாம். அந்த உணவு உண்ணும் அன்னையில் வடக்கு பார்த்து ஒரு கதவு, தெற்கு பார்த்து ஒரு கதவு வைக்கும்போது தெற்கு பார்த்து கதவுக்கு சாலாவழியாக நேர் வடக்கே ஒரு கதவுகள் வந்து விடுகிறது. அப்போ அந்த வீட்டில் மேக்னெட் பவர் நன்றாக ஓடுகிறது, மின்னோட்டங்கள் காந்த ஓட்டங்கள் நன்றாக ஓடுகிறது. எப்பொழுது மின்னோட்டங்கள் நன்றாக ஓடுகிறதோ அந்த வீடு சுவிட்சமாக இருக்கும், வியாதிகள் அதிகமாக வராது. அதாவது காந்த ஓட்டங்கள் நன்றாக இருக்கும் பொழுது உடல்நலம் நன்றாக இருக்கும். காந்த ஓட்டங்கள் ஷார்ட் சர்க்கியூட் ஆகும்போது உங்களுக்கு உடல் வலிகள், உடல் உபாதைகள் கண்டிப்பாக ஏற்படும். இன்றைக்கி நிறைய பேர் மருத்துவமனை போயிட்டு என்ன சீக்குன்னே தெரியாமல் வலி மாத்திரை சாப்பிட்டு உட்காண்ட்ருக்காங்க. அந்த வியாதியே வாஸ்துனுடைய குறையினால தான் வந்ததுன்னு அவங்களுக்கே தெரியாது. நான் ஒரு 500 வீட்டுக்கு சொல்லியிருப்பேன். அவங்கெல்லாம் இன்றைக்கி வியாதி இல்லாமல், எதனால் அந்த வியாதி வந்தது, வாஸ்துனாலா அல்லது வேறு குறையினாலா, அதை கண்டுபிடிச்சி அந்த குறைக்கு பரிகாரம் சொல்லி அவர்களை இறைவணக்கத்தில் ஈடுபடுத்தும் போது அந்த வியாதிகள் தானாக ஓடிவிடுகின்றன. ஏன்னா மருத்துவத்துக்கு கட்டுப்படாத அந்த வியாதிகள்லாம் அது வீட்டில் நெகட்டிவ் ஃபோர்ஸ் இருக்கிறதுனால தான் வருது. அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸ் ஏன் வருது, அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸை வெளியேற்றுறதுக்கு எப்படி, என்ன வழி, அந்த வழி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருப்பது. யாராக இருந்தாலும் மருத்துவரால் கண்டுபிடிக்க முடியாத வியாதியினால் அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, முழங்கால் வலிக்குது, பாதங்கால் வலிக்குது, கைகால் வலிக்குது, மார்பு வலிக்குது, தலை வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு எதனால் வியாதி வந்தது நான் சொல்கிறேன், அதுக்கு பரிகாரம் தேடுங்க, உங்களுக்கு வியாதி போயிரு. இது என்னால் கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா கோடிசாமியினுடைய அருளாசியினால், அதுதான் கோடிசாமியினுடைய அருளாசி. எனக்கு kodisamy கொடுத்த கிஃப்ட்டு, எனக்கு போட்ட பிச்சை, kodisamy போட்ட பிச்சை.
நான் அவருடைய கடைசி பக்தன், இருந்தாலும் எனக்கு பிச்சை போடுகின்றார். தைரியமாக போய் பாடுறா, இதுதான்டா உனக்கு அவங்களுக்கு குறை அப்படின்னு சொல்லி அந்த குறையை நிவர்த்தி செய்து வைக்கின்றார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குடும்பத்தோடு கஷ்டப்பட்டு வந்தவங்க கோடிசாமியுடைய அருளால் இன்றைக்கி வந்து நிம்மதியாக இருக்காங்க. அது காரணம் என்ன? அது வந்து நிவர்த்தி பண்ணனுடைய விளைவு இன்று குணமாக இருக்கின்றார்கள். ஆகவே தெற்கு வாச வீடை கட்டிட்டு யாராவது வேதனைப்படுறீங்கன்னா உடனே ஒடியாங்க, சார் எங்கிட்ட பணம் இல்லை சார், உங்களுக்கு கொடுக்குறதுக்கு நீங்கள் எத்தனை வாங்குவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது சார். அம்மா ஒன்றும் வேண்டாம்மா, உன்னால் முடிஞ்சதை கொடு, முடிஞ்சதை கொடு, எனக்கு இறைவன் அவ்வளவுதான் கொடுத்து வச்சிருக்கான்னு சொல்லி நான் அதை பரிபூர்ணமாக மனசாக ஏற்றுக்கொள்வேன். நான் இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு எல்லாம் உங்களை வற்புறுத்த மாட்டேன். காரணம், பணம் அதிகமாக வந்ததுன்னா தெய்வீகம் என்னை விட்டு விலகிவிடும். பணம் குறைவாக இருந்தால் தெய்வீகம் என்னிடம் இருந்து கொண்டே இருக்கும். அளவான செலவு, அளவான தர்மகாரியங்கள், அளவான பக்தி எல்லாம் அளவோடு இருக்கிறதுனால இன்றைக்கி நானும் நல்ல அளவோடு இருந்து மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கின்றேன். எல்லாரும் உங்களுக்கு கஷ்டம் இருந்தால் தாராளமாக ஓடி வாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நிவாரணங்கள் கிடைக்கும் என்பதை சொல்லி இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.